புது உறவுக்குள்ளே கொண்டு வந்த இயேசுவை பற்றி சொல்கிறது எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. மாயமற்ற விசுவாசத்தில் பிறக்கும் அன்பே. ஒன்று தீமோத்தேயு முதலாம் அதிகாரம் ஐந்தாவது வசனம். கற்பனையின் பொருள் என்னவெனில், சுத்தமான இருதயத்திலும் நல் மனசாட்சியிலும் மாயமற்ற விசுவாசத்திலும் பிறக்கும் அன்பே. மனசுக்குள்ளே ஒன்றை வச்சுக்கிட்டு வெளியே சிரித்து பேசுகிறதுக்கும் ஒரு கூட்டம் இருக்குது. மனசில் பட்டதை உடனே டப்புன்னு சொல்கிறதுக்கும் ஒரு கூட்டம் இருக்குது. எதுவுமே வெளிப்படுத்தாமல் இருக்கிறதுக்கு இன்னொரு கூட்டம் இருக்குது. இதில் நாம் எந்த கூட்டம்? சங்கீதக்காரன் சொல்கிறது போல், தேவனே சுத்த இருதயத்தில் என்னையில் சிருஷ்டியும், நிலைவரமான ஆவியை என் உள்ளத்தில் புதுப்பியும். இருதயத்தில் இருக்கிற பொல்லாப்பெல்லாம் கழுவுங்க. எவ்வளோ நாளைக்கு தான் இந்த அக்கிரமமான நினைவுகளை என் உள்ளத்துக்குள்ளே வச்சுக்கிட்டு இருப்பேன்? நீர் சொன்னது போல இருதயத்தில் சுத்தம் உள்ளவர்கள் பாக்கியவான்கள், அவர்கள் தேவனை தரிசிப்பார்கள் என்று சொன்னீரே. அதே போன்றுதான் பவுலும் சொல்லுகிறார். சுத்தமான இருதயத்தோடும் நல்ல மனசாட்சியோடும் மாயமற்ற விசுவாசத்தினால் பிறக்கிற அன்போடு செயல்பட நம்மை வழி நடத்த இயேசுவால் மட்டும்தான் முடியும். அநேக நேரங்களில் இருமனம் உள்ளவர்களாக இருதயம் இருளடைந்து போகக்கூடிய சூழ்நிலை இருக்கலாம். இயேசுவிடம் விசுவாசம் வைக்கும் போது அவர் தமது அன்பினால் இருதயத்தை பரிசுத்தமாக்குவார். ஜெபம். அன்பின் பரம தகப்பனே, எப்பொழுதும் எங்களோடு கூட இருக்கிறவராகவே இருக்கிறவரே, வீண் பேச்சுக்கும் மாயமான காரியத்திற்கும் நாங்கள் இடம் கொடுக்காமல் உம்மேல் விசுவாசம் வைத்து எங்கள் அன்பை வெளிப்படுத்த உதவி செய்வீராக. இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன்.